Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் மனைத்த இனி உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வது உண்மையான வாழ்க்கை பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பா வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் போகலாம் இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபருடையோ ஒரு முக்கியமான விஷயம் தான் சப்ஸ்கிரைபர் குடும்பத்துல நடந்த ஒரு பயங்கர பயங்கரமான விஷயத்த நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க ஒரு அழகான குடும்பம் அன்பான குடும்பம் அழகான திருமணம் நடந்தது அந்த திருமணம் வனிதா சுரேஷ் அவர்களுக்கு நடந்துச்சு வனிதா சுரேஷ் வேற யாரும் இல்ல நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில ஒருத்தவங்க வனிதா செல்லமாக வளர்க்கப்பட்ட மகள் அவங்க வீட்டுல இரண்டு பெண் குழந்தைகள் தான் இரண்டாவது பெண் குழந்தையாக பிறந்த வனிதா செல்லமாக வளர்க்கப்படுறாங்க ரொம்ப அழகாகவும் ரொம்ப அற்புதமாகவும் நல்ல படிப்பு கொண்ட ஒரு அழகான பெண்மணியாகவும் தன்னுடைய திறமைகளுக்கு அளவில்லாத ஒரு அழகான மங்கையாகவும் வளர்றாங்க அவங்களை விரும்பிய சுரேஷை அவங்க கரம் பிடித்து

அதனாலும் தான் ஆகுது எதற்காக இவ்வளோ ஒரு மனவேதனையும் இவ்வளோ ஒரு போராட்டமும் கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் கவலைப்படாதீங்கன்னு சுற்றி இருக்கிறவங்களும் அக்கம் பக்கத்தாரும் உறவினர்களும் நண்பர்களும் எல்லாருமே சொன்னாலும் அவங்க மனதில் அந்த குழந்தையோட ஏக்கங்கள் இருந்துகிட்டே இருந்தது அதுவும் வனிதாவுக்கு ரொம்பவே ஏக்கங்கள் இருந்தது அந்த ஒரு குழந்தையை பார்க்கணும் அந்த குழந்தையை கையில் எடுத்து கொஞ்சணும் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வனிதா மனதில் ஆள் மனதில் நல்ல ஆசைகள் நிறைந்த ஒரு மனதில் நிறைய விஷயங்கள் இருந்தது அந்த ஒரு நொடி வனிதாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருடங்கள் கடந்த ஒரு சூழ்நிலையில் வனிதா கரு விடுறாங்க அழகான வனிதாவிற்கு அழகான குழந்தை பிறக்கும் அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் காத்துட்டு இருக்காங்க அவங்களோட மாமனார் மாமியார் பெற்றோர்கள் எல்லாருமே வந்து தன் வனிதா மாதிரிய ஒரு அழகான குழந்தைய நம்ம கைக்கு வரும் அப்படின்னு ஒரு ஆசையிலும் இயக்கத்திலையும் காத்துட்டு இருக்காங்க வனிதாவிற்கு நாட்கள் போகுது ஏழாவது மாதத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு ஒரு பயங்கரமான ஒரு வளகாப்பு நடத்துறாங்க அந்த வலகாப்பு சீரும் சிறப்புமாக மக்கள் மனதில் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் நடந்துச்சு கண்டிப்பா இந்த மாதிரி பிரம்மாண்டமா நடக்கும் போது கண்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க வனிதாவுக்கு வனிதாவுக்கு அதையும் பொருட்படுத்தாமல் பிரம்மாண்டமாக நடத்துறாங்க ஏழாவது ஒன்பதாவது மாதத்தில் ஒரு சீரும் நல்லபடியாக நடத்துறாங்க இப்படி தொடர்ச்சியா இரண்டு நடத்தி அந்த பெண்ணை அழகுபடுத்தி பார்த்து சந்தோஷப்பட்ட பெற்றோர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியும் காத்துட்டு இருந்ததுதான் சொல்லணும் வனிதாவும் சுரேஷும் காதலித்து திருமணம் முடித்தவர்கள் அவர்கள் வாழ்வில் அவங்க எந்த இடத்துலையும் அவங்களை விட்டு கொடுக்காம ஒரு அன்பான ஜோடியாகவும் அழகான ஜோடியாகவும் ஒரு தம்பதியர் அப்படின்னா தான் வாழணும் அப்படின்னு ஒரு வருட காலங்கள் வாழ்ந்தாலும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் அதனாலேயே என்னவோ தெரியல அவங்க மீது பல கண்கள் பற்றிருக்கலாம் அப்படின்னும் பல பேரால் பேசப்படுது வனிதா தன்னுடைய வாழ்நாட்கள் ஏங்கி தவித்த நாட்கள் இந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் தன்னுடைய குழந்தை எப்ப கைக்கு வரும் எப்ப பிறக்கும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குழந்தைகளுக்காக வலியுடன் நண்பர்கள் வந்தாலும் சரி தன்னுடைய உறவினர்கள் வந்தாலும் சரி அம்மாவா இருந்தாலும் சரி அப்பாவா இருந்தாலும் சரி மாமனாரா இருந்தாலும் சரி மாமியாரா இருந்தாலும் சரி வனிதா பேசக்கூடிய வார்த்தை அந்த குழந்தையை பற்றி மட்டுமே குழந்தை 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 குழந்தைன்னு குழந்தைக்காகவே இயங்கி அந்த குழந்தை எப்ப கைக்கு வரும் அந்த ஒரு நொடி

வனிதா ஒரு இறப்புல இருந்து அவங்களால மீண்டு வர முடியுமா அப்படின்னா முடியாத ஒரு விஷயமா மாறுது வனிதாவிற்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு அந்த குழந்தை ஆரோக்கியமாகவும் நல்லாவும் இருக்கிற பட்சத்துல வனிதா இல்ல அவங்க ஆசைப்பட்ட அந்த குழந்தை முகத்தை வனிதா பார்க்கல அப்படிங்கிற இயக்கம் அந்த குடும்பத்தாருக்கு இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு இப்போ பதினைந்து வருடங்களுக்கு மேலே கடந்தாலும் அந்த பெண்ணை திருமண வயதை நெருங்கி இருந்தாலும் அவங்க குடும்பத்தாருடைய இயக்கங்களும் வழிகளும் வனிதா மீது தான் இருக்கு வனிதாவுடைய ஆத்மா எப்படி இருக்கு அந்த குழந்தையை நோக்கி வனிதா வந்தது உண்மையா வனிதா இருந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையை வனிதாவுடைய தாயாரும் மாமியாரும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தை அருகில் இரவில் ஒரு உருவம் வந்து நிற்பதை அவங்க கண்காணிக்கிறாங்க இது நம்மளுடைய பிரம்மையா இது வனிதா வந்திருவாளா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தினால வரக்கூடிய பிரம்மையா அப்படின்னு வந்து அவங்க பெற்றோர்கள் அவங்களுக்குள்ளே அவங்க மனசை தேர்த்திக்கிறாங்க இப்படி அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு அவங்க நினைக்காத பட்சத்துல வனிதா அங்க வர்றாங்க எப்படி வந்தாங்க தெரியுமா குழந்தை தொட்டுல அழுதுட்டு இருக்கு வனிதாவுடைய அம்மா வந்து சமையல் கட்டுல ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க மாமியார் வந்து அவங்க ஊருக்கு போயிருக்காங்க அப்ப குழந்தை அழற சத்தம் கேட்டு என்னாச்சு குழந்தை அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமையல் கட்டுல அப்படியே அப்படியே போட்டுட்டு குழந்தை தொட்டிலை ஆட்டுவதற்காக வரும்பொழுது பார்த்தால் தொட்டில் தானாக ஆடி கொண்டு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க எப்படி கொட்டு தொட்டில் தானே ஆடும் ஏதாவது காத்து காடுதா இருந்தாலும் குழந்தையை இருக்கும் பொழுது எப்படி தொட்டில் ஆடும் அப்படின்னு அவங்க ஒரு குழப்பம் ஏற்படுது அவங்களுக்கு இந்த அதிர்ச்சி அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா ஃபர்ஸ்ட் அதிர்ச்சியா இருக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா குழந்தையை தூங்க வைப்பதற்காக இரவுல கட்டல்ல போட்டுட்டு குழந்தைக்கு பால் வந்து கொடுத்துட்டு அந்த குழந்தையை தூங்க வைப்பதற்காக தாளாட்டிட்டு இருக்காங்க அப்ப வந்து குழந்தை தூங்கின அந்த நொடி வந்து இவங்க வந்து வேற ஒரு வேலைக்காக அந்த ரூம்பை விட்டு வெளியில் வர்றாங்க வெளியில் வந்துட்டு அவங்க அந்த ரூம்புக்குள்ள மறுபடியும் என்ட்ரி ஆகும்போது ஒரு கருப்பு உருவம் அந்த குழந்தையார்கள் உட்காந்துருந்துருக்கு அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அவங்க சட்டமிடுறாங்க சட்டமிட்ட உடனே அவங்க அக்கம் பக்கத்தார் அவங்களுடைய கணவர் அவங்களுடைய மகன் எல்லாரும் வந்து பார்த்துட்டு நீங்கள் சும்மா இருக்க மாட்டியாமா எதற்கு வனிதாவேன்னு நினைச்சிட்டு இருக்க தான் உனக்கு வந்து இந்த உருவம் கண்ணுக்கு தெரியுது கண்டிப்பாக இது வந்து வனிதா இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க ஆனால் அவங்களால அதை ஏற்றுக்க முடியல பல இடங்களில் போய் கேட்குறாங்க பல குறி கேக்க ஆரம்பிக்கிறாங்க சாமி கேட்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது வனிதா தான் அப்படின்னு சொல்றாங்க உடனே இவங்க அதிர்ச்சி அடைந்து வனிதா எதற்கு வரணும் எதனால வரணும் அப்படின்னு எங்களுக்கு புரியல வனிதா எதனால் வர்றாங்க அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல போய் ஆத்மா பேசக்கூடிய இடத்துல கேட்குறாங்க அங்கே சொல்லக்கூடிய வார்த்தை நான் குழந்தைக்காக இயங்கியவள் அந்த குழந்தைய முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவள் நான் தாயாக இருந்து என்னுடைய குழந்தையை கையில் தாங்க முடியல தொட முடியல தூரத்தில் இருந்தாவது பார்க்குறேன் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க நான் யாரையும் எந்த இடத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் யாரையும் எந்த இடத்துலையும் தொல்லை பண்ண மாட்டேன் என் மகள் வளர்ந்து ஆளாகும் வரை என்னுடைய ஆத்மா அவளை பின்தொடரும் பட் எந்த பாதிப்பும் இருக்காது தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அங்கே அழுகுரளி உடன் கேட்ட உடனே ஒரு தாயா அவங்க மனசு பத சரி அப்படின்னு விட்டுறாங்க அந்த குழந்தைகள் வளர வளர அந்த உருவத்தை அதிகமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அந்த உருவம் அவங்களுக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிக்குது ஆனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலும் அந்த உருவம் நாளுக்கு நாள் தெரிய ஆரம்பிக்குது இந்த குழந்தை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர்ந்து ஆளாகும் பொழுது மறுபடியும் அந்த உருவம் தெரிய ஆரம்பிக்குது அந்த பெண்ணுடைய தோழிகள் நண்பர்கள் எல்லாருமே வீட்டுக்கு ஒரு நாள் வர ஆரம்பிக்கிறாங்க அந்த பெண்ணுடைய பிறந்த நாளுக்காக பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்துட்டு இருக்கிற பட்சத்தில் அந்த பொண்ணு வந்து எனக்கு தலைவலிக்குது என்னால் முடியல அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இருந்து போய் ரெஸ்ட் எடுக்கிற அப்படின்னு போய் கத்தலைப்படுக்குறாங்க அப்போ தோழிகள் எல்லாருமே இவங்க வந்து வீட்டுக்கு வந்த தோழிகள் எல்லாருமே சரி அவளை போய் பெட்ரூமில் பார்த்து நம்ம சொல்லிவிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சாப்பிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறதுக்காக போகும்போது பக்கத்தில் ஒரு கருப்புருவமும் அந்த பொண்ணும் பேசிட்டு உட்காந்துருக்காங்க இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து பேரதிர்ச்சி அடைந்து அவங்க அந்த தோழிகள் கத்த ஆரம்பிக்கிறாங்க கதறல் கதறி கொண்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க அவங்க வீட்டில் இருக்கிற மற்றவங்க எவ்வளவோ சொல்லியும் கேட்கல ஆனா இன்னைக்கு வரைக்கும் பதினைந்து வயது ஆனா அந்த குழந்தையை பின் பின்தொடர்ந்துட்டு இருக்க அந்த ஆத்மா உண்மையா நிஜமா அந்த ஆத்மாவிடம் நம்மள பேசலாமா அப்படிங்கறத கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க அந்த ஆத்மாவுடைய ஆட்டம் தொடருமா அந்த ஆத்மாவை நம்ம தொடர்பு கொள்வோமா இந்த வீடியோ போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கறத நீங்க தான் கமெண்ட் பண்ணும் இதோட கோஸ்ட் பாக்ஸ் இன்டியூ கன்யூ ஆகும் வனிதா சுரேஷ் அவர்கிட்ட பேசலாமா ஓகே மக்களே அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்